Hello guys, welcome back to channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வந்து நெருங்க போகுது. அதுக்கு முன்னாடியே அட்வான்ஸாக ஸ்வீட்லாம் செய்கிறதுக்கு எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கான ஒரு ரெசிபி தான் நான் ஈஸியான ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த பாதுஷா ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாகவே குயிக்காகவே செஞ்சிடலாம். இந்த பாதுஷா வந்து மோஸ்ட்லி நார்த் இண்டியன்ஸ் தான் அதிகமாக செய்வாங்க, அங்கேருந்து வந்தது தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் மைதா தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக சுகர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்புக்கு சுகர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த மைதா உள்ளே சேர்த்துக்கலாம். உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மைதா எடுத்துக்கலாம். மைதா சேர்த்ததுக்கப்புறமா நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நீங்கள் பிசையும் போது நல்லா ஃப்ளேவரபுளாக நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நெய் சேர்க்குறது. சேர்த்துட்டு நெய்யை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசையணும். எவ்வளோக்குள்ளே நீங்கள் பிசைகிறீங்களோ அவ்வளோக்குள்ளே வந்து பாதுஷா வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ மாவு பாருங்கள், நான் வந்து நெய்யோடு பிசைஞ்சிட்டேன். பிசையும் போது இப்படி தான் இருக்கும், திரி திரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மாவு பிசைஞ்சு எடுக்க போகிறோம். நம்ம பூரி மாவுக்கெலாம் பிசைகிற மாதிரி தான் பிசைய போகிறோம். நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணும். பிசைஞ்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் இதை ரெஸ்ட்டு விட்டுற போகிறோம். இது ரெஸ்ட்டு விட்ட டைமில் வந்து நம்ம வந்து சுகர் பாகு ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு கப் சுகர் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து பாகு காய்க்க போகிறோம். இப்போ அதை ஒரு பேனில் சுகர் எடுத்துகிட்டு அதுக்கு வந்து ஒரு ப ஒரு கப் சுகர் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுகர் பாகு வந்து நல்லா ரெடி ஆகட்டும். நல்லா கொதித்து சுகர் எல்லாம் கரைஞ்சி வந்திருக்கணும். இதுக்கு வந்து பாகு கன்சிஸ்டன்சி தேவையில்லை. நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். லைட்டாக வேணால் எடுத்து பாருங்கள், லைட்டாக பிசு பிசுன்னு உங்களுக்கு தெரியும் கையில் வந்து ஒட்டும்போது. பாகு ரெடியானதுக்கு அப்புறமா வந்து மாவை வந்து நம்ம குட்டி குட்டி பால்ஸாக பாதுஷா ஷேப்பில் வந்து நம்ம பிடிச்சி பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்காக பால் குட்டி குட்டியாக நான் பிடிச்சி எடுக்கிறேன். இந்த மாதிரி நான் வந்து மினி பாதுஷா தான் செய்ய போகிறேன். அதனால் குட்டி குட்டியாக பிடிச்சி எடுக்கிறேன். உங்களுக்கு பெரிய பாதுஷா வேணும் அப்படின்னா உங்கள் ஷேப்க்கு ஏற்ற மாதிரி பெருசாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி குட்டியாக பால் பிடிச்சிட்டு அதை வந்து நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. பெருவிரலை வச்சு அழுத்தி விட்டுட்டு நடுவில் குட்டியாக ஹோல் மாதிரி போட போகிறேன் நான். இந்த ஷேப்பில் இருக்குங்கிறதுனால நான் அந்த ஷேப்பில் செய்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், பாதுஷா ஷேப்பில் அழகாக வந்திருக்கு. நான் மினி பாதுஷா அழகாக செஞ்சுட்டேன். இப்போ வந்து இதை எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க போகிறோம். பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறம் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லோ ஃப்ளேம்லேயே பெரட்டி போட்டு எடுங்க. பூரி உப்பி வர்ற மாதிரி தான் லைட்டாக உப்பி வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா தான் எடுக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து நல்லா லேயர்ஸோடு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ஜூஸியாக இருக்கும்.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த சர்க்கரை பாகுல உள்ளே சேர்க்க போகிறோம். எல்லா பாதுஷாவையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சுகர் பாகோட அப்ளை ஆயிரும். அப்ளை ஆனதுக்கப்புறமா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்படியே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா ஒரு தனி பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே நான் கார்னிஷிங்காக பாதாம் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஃப்ளேவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான் இது. போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக அடிப்பொலியாக இருக்குங்க இந்த பாதுஷா வந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.